ஹாய் டிஎன்பிஎஸ்சி Dreamers, இன்றைக்கி நம்ம திரிகடுகம் one minute revision பார்க்கலாம். திரிகடுகம் வெண்பாவால் இயற்றப்பட்ட நூல். திரிகடுகம் பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திரிகடுகம் நூறு பாடல்களை கொண்டது. எண்பத்தோரு பாடல்களை கொண்டது ஏலாதி. தொண்ணூற்றேழு பாடல்களை கொண்டது சிறு பஞ்ச மூலம். நூறு பாடல்களில் முதுமொழி காஞ்சி இருக்குது. திரிகடுகத்தை இயற்றியவர் நல்லதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருத்து என்ற ஊரில் பிறந்திருப்பாங்க. திரிகடுகம் ஒரு அறநூல். திரிகடுகத்தில் மூன்று மருந்து பொருட்கள் இருக்குது. ஸோ அது என்னென்ன மருந்து பொருட்கள் பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. சுக்கு, மிளகு, திப்பிலியோட சேர்ந்து என்னது ஏலாதியும் வரும். ஸோ ஏலாதியில் என்னென்ன இருக்கும்? சுக்கு, மிளகு, திப்பிலிக்கு அடுத்து ஏலக்காய், லவங்கம், சிறு நாவற்பூ வரும். அதே சிறுமல்லி அப்போ எதில் வரும்? சிறு பஞ்ச மூலமில் வரும். சிறு பஞ்ச மூலத்தில் கண்டங்கத்திரி, நெருஞ்சி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி என்ற அஞ்சு இது இருக்கும். ஸோ இந்த வீடியோட இன்னும் நம்ம டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Kindly subscribe.